Singavaram Aranganathar கோவில் பிரம்மோற்சவ விழா தேரோட்டம் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ தேர்வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். செஞ்சி மே முப்பது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிங்கவரம் அரங்கநாதர் கோவில் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய தேர் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. இதில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் கால குடவரை கோயிலான அரங்கநாதர் ஆலயம் சிங்கவரம் மலை மீது அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பத்து நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழா கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு அன்று காலை மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் எதிரில் உள்ள கொடி மரத்திற்கு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் விழாவில் சிம்ம வாகனத்திலும், மூன்றாம் நாள் அனுமந்த வாகனத்திலும், நான்காம் நாள் சேச வாகனத்திலும், ஐந்தாம் நாள் திருவிழாவில் கருட சேவையும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நேற்று காலையில் நடைபெற்றது. இதை மூன்று காலை மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாதருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினர். தொடர்ந்து திருத்தேருக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் தங்கள் விளைநிலங்களில் விளைவித்த விளைபொருட்களை தேரின் மீது வீசி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருத்தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று தேர்நிலையை அடைந்தது. விழாவில் முன்னாள் ஆரணி எம்பி ஏழுமலை, செஞ்சி ஒன்றிய சேர்மன் விஜயகுமார், இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் சக்திவேல், ஆய்வாளர் சங்கீதா, மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, இந்து சமய அறநிலைத்துறை அறங்காவலர் சத்யா சரவணன், அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் குணசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் பராசக்தி தண்டபாணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரெங்கநாதன், துணைத் தலைவர் சதீஷ்குமார், உபயதாரர்கள், கோவில் உதவியாளர் இளங்கீர்த்தி, அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.